எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன்லேருந்து நைட் வரைக்கும் இருக்க ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேயே வந்து சாப்பாடு செஞ்சுட்டு துணியும் வந்து வாஷ் பண்ணிட்டேன். மதியம் தான் வாஷ் பண்ணேன். அதை வந்து காய போட்டேன். ஒரு 3 மணிக்கு தான் காய போட்டேன். பையன் வந்து கரெக்டாக வந்து வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணும்போது வந்து எந்திரிச்சிட்டான். அதனால் அவனுக்கு குளிக்க வச்சுட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு அவங்களோட வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் வந்து 3 மணிக்கு மேலே தான் காய போட்டேன். பையனோட துணியெல்லாம் வந்து மேலே காய போட்டேன். கீழே வந்து எங்கள் துணியெல்லாமே காய போட்டேன். இப்போல்லாம் வந்து எப்போ மழை வருதுன்னே தெரியறதில்ல. அதனால் வந்து கீழே போய் காய போட்டுறேன். மேலே மொட்டை மாடியிலனா வந்து நைட்டு மழை வந்தால் வந்து தெரியாது. அதனால் கீழே காய போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு 4 மணிக்கு மேலே அவனும் வந்து அவன் பாட்டுக்கு விளையாண்டுருந்தான். நானும் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் கொஞ்சம் புக்ஸ் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் 6 மணிக்கு வந்து அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. அதனால் வந்து அவனை பால் கொடுத்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நாமளும் வந்து தீபம் போடுவோன்னு சொல்லிட்டு தீபம் போட்டேன். நல்லா தீபம் போடலன்னு சொல்லிட்டு தீபம்லாம் போட்டதுக்கப்புறம் நேராக வந்து கிச்சனுக்கு தான் வந்தேன். பால் வந்து ஈவினிங் வாங்கி வச்சது காய்ச்சவே இல்லை. அதனால் வந்து பாலையும் வந்து காய்ச்சிட்டு சாப்பாடு கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. நைட்டெல்லாம் வந்து நமக்கு சாப்பாடு செட் ஆகாது, ஏதாவது டிஃபன் ஐட்டம் தான் செட் ஆகும். அதனால் வந்து சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். காலையில் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து தூங்கிட்டு இருந்தான். நாமளும் சரி அதுக்குள்ளே வந்து எல்லா வேலையும் முடிச்சிடுவோன்னு சொல்லிட்டு பாத்திரம் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஈவினிங் டைம் வந்து டீ குடிக்கலை. அதனால் வந்து டீ வைப்போமா இல்லை அப்படின்னா மாம்பழம் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு அது சாப்பிடுவான்னு சொல்லிட்டு ஒரே யோசனையாக இருந்துச்சு. அதனால் வந்து மாம்பழமே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழமெல்லாம் அறுத்து சாப்பிட்ருந்தேன். பையனும் தூங்கிட்டு இருந்தான். இனி நைட்டு தூங்கினான்னா அப்புறம் 12 மணி ஆயிருமே இப்போ தூங்கி எழுந்திரிச்சா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கால் வந்து வெளியவே தான் தொங்க போட்டு தூங்கிட்டு இருந்தான். அதனால் வந்து காலை வந்து எடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எடுத்து விட்டேன். அது ஒரு குத்தமாக அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டான். தூக்கத்திலே ஒரே அழுகையாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கையிலேயே தான் வச்சு சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 8 மணிக்கு சிம்பிளாக தான் பண்ணேன். பணியாரமும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து 8:30 மணிக்கு வருவார். அதுக்குள்ளே வந்து செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வந்து பணியாரம் ஊற்றி வச்சுட்டு தேங்காய் சட்னிக்கு வந்து நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஈஸி தானே அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாருமே வந்து மோஸ்ட்டாக வந்து தோசை தான் சுடுவாங்க. ஆனால் வந்து நான் பணியாரம் தான் வந்து சுடுவேன். ஏன்னா வந்து எனக்கு தோசைக்கல் வந்து ஒவ்வொரு தடவை தோசை நல்லா வரும், இல்லை அப்படின்னா கீழே அடி பிடிக்கும். அதனாலேயே வந்து எனக்கு கடுப்பாயிரும். ஆனால் வந்து இந்த தோசைக்கல் வாங்கும்போது ஆசைப்பட்டு வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து எனக்கு அது செட் ஆக மாட்டேங்குது. பணியாரக்கல் வேணால் சூப்பராக வந்து நல்லா சூப்பராக செட் ஆயிடுச்சு. ஆனால் என்னென்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சுட வேண்டியதாக இருக்குது. ரொம்ப நேரம் ஆகுது. கேஸ் தீந்துருமோ அப்படிங்கிறத ஒரு பயம். போன தடவையே 1.5 மாதம் தான் கேஸ் வந்துச்சு. அதுக்கே வந்து வீட்டில் வந்து இன்னும் 1.5 மாதம் தான் கேஸ் வந்திருக்குன்னு திட்டினாங்க. இந்த தடவை வந்து எப்படியாவது 2 மாதம் வரைக்கும் கேஸ் ஓட்டிடணும்னு இருக்கேன். கடைசியில் வந்து தேங்காய் சட்னிக்கையும் வந்து அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்துட்டேன். இந்த பக்கம் ஏனோ தெரியல அடுப்பு ரொம்ப ஸ்லோவாக எரிய ஆரம்பிச்சிட்டு, அதனால் வந்து பணியாரக்கல்லை வந்து அந்த சைடு மாற்றிட்டு இந்த பக்கம் வந்து தேங்காய் சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். கரெக்டாக வந்து எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டார். 2 அடிசல் எடுத்ததும் அவர் வந்து ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டாரு. பையனும் வந்து சாப்பிடுவான்னு தான் நினச்சேன். அங்கங்கே வந்து ஒரு ஒரு வாய் சாப்பிட்டு அப்புறம் சாப்பிடாம விளையாண்டுக்கிட்டே இருந்தான். பணியாரம் வந்து சுடுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நடுவில் இருக்க குழிக்கு வந்து எப்பயுமே ஊற்றக்கூடாது. அது வந்து கடைசியாக தான் ஊற்றணும். அந்த ட்ரிக்கே 2-3 தடவை பணியாரம் சுட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து மூடி போட்டு மூடணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து சீக்கிரமாக வேகும். அதனால் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடுவேன். இந்த திருப்புறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்து ஒவ்வொரு தடவை வந்து திருப்பி திருப்பி விளையாண்டுருப்பேன், வெந்துருச்சா வேகலையா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இந்த தடவை கிறிஸ்பியாக இல்லை, கொஞ்சம் மெது மெதுன்னு தான் சுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டு வந்ததும் அவர் சுட்டேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நான் உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். இந்த தடவை வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன் பணியாரத்துக்கு. பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து புதினா சட்னி இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.